யூடியூப் சேனலில் பேராதரவு தந்து கொண்டிருக்கும் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்ததுக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா, கோட்டப்பட்டி என்ற ஏரியாவில் நம்ம ஒரு 6 HP motor போர்வெல்லுக்கு 300 அடி 350 அடி தான் அவங்க இறக்கியிருக்கிறாங்க. ஆனால் போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா 500 அடி வரைக்கும் வேலை செய்யுது. தண்ணி நல்ல ப்ரெஷருங்க. அதாவது 6 HPயில் 5.5 செட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது போரோட விட்டம் வந்து 6 இன்ச்சு, மோட்டரோட விட்டம் வந்து 5.5 இன்ச்சு வரைக்கும் வரும். அந்த மாதிரி மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எப்பவுமே அதிகமாக தள்ளும். இது போர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே அதான் போர் போட்டு வீடு கட்டியிருக்காங்க. அதிலே வந்து எல்லா வசதியும் பண்ணிக்கிற மாதிரி வீட்டுக்கு மேலேயே பேனல் அமைச்சு கொடுக்க சொன்னாங்க. நம்ம தாராளமாக அமைச்சு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இதான் பாருங்கள், 10 HP drive போட்டு, ஏன்னா 6 HP மோட்டர்ன்றதுனால 5 HP drive போடல, 10 HP drive போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு 10 HP drive போட்டு 545ல் 11 பேனல் போட்டு பண்ணி கொடுத்துருக்குறோம். போர் பாருங்கள், இதுதான். இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க, தண்ணியோட ஈல்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், போர்லேருந்து ஒரு 10 அடி தூரத்தில் அவுட்புட் எடுத்து விட்ருக்காங்க. நம்ம இபி நம்ம இதில் கரண்ட் மோட்டரில் என்ன வருமோ, கிணத்துலேருந்து என்ன மோட்டர் வருமோ அந்த தண்ணி அவுட்புட் வருதுங்க.